நல்லா இருக்கு.
பூத்து குலுங்குதுங்க.
குலுங்குது, பூத்து குலுங்குதோ. த தை மாதம் வர போல அறுவடை முளத்து சில இடங்கள்லாம் வெட்டுவாங்க. அவர் முதலாவது இந்த தேவைகளை தான் சந்திச்சிருக்கிறேன்.
ம்.
குழாவி கிளம்ப பயப்பட்டு வேண்டி அப்போ அவருக்கு குத்த அப்போ என்ன சொல்லுங்க, அப்போ என்ன சொல்லுங்க.
நீங்க நின்றா குழவி குத்தாதோ. நான் வரையில. இல்ல, நான் வரையில என்னன்னு சொன்னேன்.
ஓ அப்போ
என்ன சரியா டஸ்டா இருக்கு மக்களே, அதான் பிரச்சனை.
வீடு வந்து வெளியான வழியில இருக்கு. இப்படித்தான் இந்த உழவர்காய் கொண்டு கலப்பையில கை வச்சுட்டா திரும்பி பார்க்க இதுல வந்து நல்லா தாண்டு தாண்டு முழுகலாம். முழுகி
பூக்களே சற்று
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த இடத்துக்கு வந்த உடனே பெத்தா புள்ளைய பெத்தா எல்லாம் அது கனி உண்டாகும். அது பார்க்க பெரிய மாதிரி இருப்பினவன் ஏ ரத்தம் உண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சவீனா.
சத்தமாக சொல்லுங்க. நான் உங்கள் பிரகிதன்.
இன்னைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோமுங்க?
இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மந்தியே பள்ளிக்கூடத்துக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து நிற்கிறோம்.
ம்
இந்த வருஷம் முன்னமாக நாங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தாங்க ஒரு சில, நான் சொல்லுவேன் என்ன, எங்களுக்கு சில தேவைகள் இருக்கண்டு. ஆனாலும் வந்து மனுஷரிடத்துல கேட்குறதில்ல, கடவுள்கிட்ட கேட்கணும். கேட்க இப்போ ரெண்டு மூணு நிறைய தேவை, ஒரு கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு ஒரு மூன்று தேவைகள் பெருசாக இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் முதலாவது இந்த தேவைகளை தான் சந்திச்சிருக்கிறார்.
ம்
அப்போ இந்த தேவைகள் நிமித்தமாக மிச்சத்தை ஆண்டவர் சந்திப்பார். என்ன அப்போ இன்றைய நாள் கூட நாம் கடவுள்கிட்ட கேட்ட ஒரு தேவைகள் உண்டு, அவர் சந்திச்சிருக்கிறார்.
ம்
அப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து சில வேலைகள் செய்ய வேண்டியா இருக்கிறேன்.
ஓ
வேலைகள் இந்த ஞாயிற்றுக்கிழமை தாச்சும் நாங்கள் சேர்ச்செல்லாம் முடிச்சிட்டு வந்து இன்றைய நாள் இங்கே வந்து எல்லாம் ஏற்கனவே நான் வேலை இப்போ இப்போ தான் வந்து நிற்கிறா. இதுக்கு வேலைக்கு திட்டத்துக்கு ம சேர்ச்செல்லாம் முடிச்சுட்டு ஆளை கொண்டு வந்து ஒரு ஆள் இங்கே விட்டாச்சு. ஆள் இங்கே வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார். நீங்கள் இப்போ வரைக்கும் எத்தனை மணி இருக்கும்?
அமெரிக்கா ரெண்டு
ரெண்டரை மூன்று மணி இருக்குமே. ரெண்டரை மூணு மணி இருக்கும். இப்போ உத்தா நில்லுங்க, பயப்படாங்க, நான் நிற்கிறேன்.
குழவி.
குழாவி கிளம்ப பயப்பட்டு வேண்டி அப்போ அவருக்கு குத்த அவர் குழாவிக்கு போய் பயப்பட்டு நிற்கிறீர்கள்.
நீங்க நின்றா குழவி குத்தாதோ. குழவி அங்கால போங்க, குத்துறேன் நோ
ஆ குழாவி குத்தா குத்தா குத்தாப்பா. சரி குழாவி.
கடுக்குமாப்பா.
அப்போ நாங்கள் வந்து அப்போ இந்த இடத்துல வந்து நல்ல நிறைய வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குது.
ம் நிறைய
இந்த இடத்துல மேலே வந்து ஒரு சந்தோஷமாக சமாதானமாக நிறைய பிள்ளைகளை என்ன ஒரு அன்பாக பண்பாக வந்த இடத்துல வந்து ஒரு ஐக்கியம் ஒரு கலந்து கொள்ளும்படியாக இந்த இடத்தை நாங்கள் என்ன கொண்டு கூட போகிறோம்.
ஓ
அப்போ அது ஒரு சந்தோஷமாக சமாதானமாக இந்த வருடத்தோட கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு.
அப்போ சந்தோஷம். அப்போ நாங்கள் இன்றைய நாள் அப்படி ஒரு காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன.
ம்
அப்போ உங்களுக்கு பார்க்க அதை பிடிச்சிருக்குமே என்ன. இன்றைய நாள் செமினா வந்திருக்கிறா. நான் சொன்னேன் நீங்கள் கொஞ்சம் டஸ்ட் வேலை இருக்குது, நீங்கள் வர வர வேண்டாம்னு சொன்னேன்னா என்ன. ஆனால் அப்படி இருந்து ஓ இதெல்லாம் கொஞ்சம் நான் இங்கே மாதம் மாதம் நான் கழட்டி வச்சுட்டேன்.
ஆ
இப்போ தொடங்க வா மாதம் எல்லாம் பண்ணி கொடுத்ததான் இப்போ கூட்டிட்டு வந்தான். அப்போ சொன்னேன் வர வேண்டாம்னு சொல்லி பார்த்தான்னா வந்து நிற்கிறேன். என்ன ஒரு ஐக்கியமே. நான் சொன்னேன் வர வேண்டாம் வர நானும் வர போகிறேன்.
சரியா நல்லா சொல்லுவேன். நான் வரையில
அப்போ என்ன சொல்லுங்க, அப்போ என்ன சொல்லுங்க.
இல்லை, நான் வரையில என்னன்னு சொன்னேன்.
ஓ அப்போ
எனக்குமே இப்போ இப்போ வந்தவங்க அது என்னன்னு எனக்கே சொல்ல தெரியல. ஆனால் இந்த இரு இருபத்தாறு வயசுலேயே எப்படி எல்லாம் இருக்க வேண்டிய இந்த டஸ்ட்டுகள் இந்த இதுகளுக்கு எல்லாம் முகம் கொடுக்க இல்லாத நட்டமாக கிடக்கு.
என்ன என்ன ஓ நான் வா வரையிலண்டா நின்றவா நான் இப்போ ரெண்டா நாங்கள் சும்மா இந்த இன்றைய நாள் இது இதுக்குள்ளேயே நேரம் போகண்டபடியா அப்போ இன்றைக்கு ஒரு வெளியால் போய் வீடியோ எடுக்க இயலாது.
வீடியோ எடுக்க வீடியோ எடுக்கணும்.
அப்போ நாங்கள்
அடுத்து நீங்கள் பாருங்க இந்த இந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னு. அப்போ இதெல்லாம் வந்து கூடுதலாக ஆம்பளை எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இப்போ கழுவுற வேலையிலன்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் செய்யலாம்.
ஓ ஆமாம்
என்ன கழுவுறதெல்லாம் அதை நாங்கள் வடியா செய்யலாம்.
ம்
இதெல்லாம் கொஞ்சம் ஆம்பளைகள் எல்லாம் கையாண்ட அப்புறம் தான் இதுக்குள்ள நாங்கள் கை வைக்கலாம்.
ஆளுக்குன்னே பார்க்க தான் சம்பளம். ஆளை பார்க்க பார்க்க வச்சு கொள்ளிக்கிறேன்.
அப்போ நான் மாஸ்க் போட்டுக்கொண்டா வந்தேன். என்னன்னு சொன்னால் உடனே இப்போ இதுகளுக்குள்ள போனோன்னா அப்படி நாசரிக்குது, மூக்கரிக்குது, டஸ்ட்டுகள் என்ன செய்யுது.
ஆ
உங்களோட இது எனக்கு வந்து ஒட்டிட்டு உங்களுக்கு முந்தைய அதெல்லாம் சரியல.
சரியா நல்ல தானே. இப்போ நாங்கள் அதை என்ன சொல்லுவோம், அப்போ ஒட்டு தண்டால் என்ன என்றால் எங்களை சுத்தம் என்ன டஸ்ட்டுக்கா போகணும்னு தும்முது அப்படி என்ன நல்ல தான். நாங்கள் எங்களை பாதுகாத்துக்கு முன்கூட்டியே ஒரு சரி. இப்போ என்ன பயப்படாங்க, குளவி அது ஒன்றும் செய்யாது, குத்தாது. குளவியே முண்டாக்கின கடவுள் தான். நாங்களா குளவிட்ட போய் குல இப்போ நாங்களா போகிறோங்க, நாங்களா குளவிட்ட போய் குளவி குத்தான்னு சொன்னா தானே அது குத்த போகுது. இது நாங்கள் நிற்கிற இடத்துல தேடி வந்து குத்தாதம்மா.
அப்படி இல்லை, குழவி நிக்கிற இடத்துல நாங்க நிக்கிறோம்.
இல்லை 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 எங்கே நிற்கிறேன் குளவி நிற்கிற இடம்.
அதான் முதல் பிள்ளை, குழவி நிக்கிற இடத்துல நாங்க நிக்கிறோம்.
சரி அப்போ நாங்கள் போய் வீடியோ போய் பார்க்கமாங்க, எனக்கு பயப்படுறேன்.
பாத்தீங்க?
சரி சரி ஒரு ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட இன்றைக்கு நாங்கள் கிளீனிங் ஃபுல்லாக ஒரு கிளீனிங் ஒரு கனநாளாக பாலடைந்த நிலைமையில இருந்தது. புது வருஷத்தோட நாங்கள் அதை மீட் பண்ணுறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் கொஞ்சம் மீட் பண்ணி டஸ்ட்
ம்
டஸ்ட் என்ன நூறு நூறு எல்லாம் தொங்கு.
கை
நீங்கள் கதைங்க பிடிச்ச உங்களுக்கு கதையாது.
எனக்கு என்ன செய்யுது?
ஆ ம்
இதுக்கு நிக்க என்ன செய்யுது? இப்ப என்ன பா மாஸ்க் போட்டுக்கொண்டா நிக்கிறேன் நான். என்ன சரியா டஸ்டா இருக்கு மக்களே, அதான் பிரச்சனை.
ம்
ஜெயராசனே
ம் என்ன சொல்லுங்க? நான்
சரி நான் எடுக்க மாட்டேன், வேலையை செய்யுங்க.
எனக்கு அது
ஜெயராசன் எல்லாம் வேலை செய்து இருக்கிறாரு. ஆனா வீட்டுக்குள்ள என்னங்க இப்படி இலியல் எல்லாம் வந்து?
பார்த்து போனது இந்த புயலை விட காற்று புயலை விட வந்து
ம் பாருங்க, இது வந்து ரெண்டு அறை தானே? இந்த ஒரு அறை, அங்கால ஒரு அறை, ஒரு கோல். வீட்டுல எப்படி தூசு தட்டு இல்லை நாங்க?
வீட்டில் எப்படி
இல்ல, வீட்டுல இப்படி எல்லாம் தூசு தட்டுறீங்க நீங்க. தூசி கொஞ்சம் இருந்தாலும் தட்டுறீங்க.
கொஞ்சம் இருந்தாலும் முதல்ல விடுறேன்.
ஆனா இங்க பாருங்க, எவ்வளவு இது ஒவ்வொரு நாளும் தான் வேலை செய்யற மாதிரி செய்யறீங்க.
வீட்டை கொஞ்சம் கூட நான் விட மாட்டேன் வீட்டில்.
ஏன்
நான் அப்படித்தான் என்ன செய்கிறேன். உள்ளால கட்டி கொண்டு வழியாக பிறகு நிறைய வேலை செய்யும்.
கிறிஸ்மஸுக்கு வீட்டை எல்லாம் தூசு தட்டி கழுவோம். ஆ இல்லை இல்லை,
தட்டி போடுவோம் தட்டி போடுவோம்.
இங்கால எல்லாம் தூசு தட்டியாச்சு. இந்த அறையெல்லாம் தூசு தட்டின அப்புறம் ஒரு வடிவா தான் கிடக்கு.
நான் வந்தாலே ஒரு இடத்துக்கு அந்த இடத்துக்கு போனால் வெளிச்சம்.
ஜெயராசன் வடிவா தட்டி இருக்கிறாரு கொஞ்சம்.
போனால் வெளிச்சம்.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
லைட் எல்லாம் பண்ணி போடும். ஓனர் சொல்லியிருக்க லைட் எல்லாத்துக்கும் பண்ணி போட சொல்லி லைட் எல்லாம் போட்டு வெளிச்சம் வெள்ளையாக இருக்குது. இந்த வீட்டுக்கு ஓனர்
எல்லாம் கழுவி எடுக்கிறெல்லாம் இருக்கு வேலைப்பாடு.
லைட்லாம் ம் உள்ள எல்லாம் வெள்ளையா இருக்கு, வெள்ளையா இருக்கும்.
ம்
இந்த வீட்டில் ஒரு மகிமை என்னென்றால், இந்த வீடு வெளியில பார்க்கலும் உள்ளாக இந்த வீடு வடிவாக இருக்கு. உண்மை வெளியில பார்க்கலும் இந்த வீடு வந்து உள்ளாக்க உள்ளுக்கு வடிவாக இருக்கு. சில வீடு வந்து வெளியால் வடிவாக இருக்கும், உள்ளுக்கு வடி இருக்காது. உதாரணத்துக்கு என்ன போல என்னுடைய இந்த வீடு வந்து வெளியால் பார்த்தா வடி இல்லாங்கிற உள்ளுக்கு வடி அப்படித்தான் கிடக்கு இந்த வீடுமா.
நீங்க சொல்லக்கூடாது.
அப்படித்தான் சொல்லுவேன் நான்.
சரி
நான் சொல்லுவேன் அப்படித்தான். இந்த இதுக்கு ஒரு ஃபுல்லாக போட்டு போனோம்.
இதுக்கு ஒரு
பூச்சி பூசணும்.
பூச்சை பூச்சி போட்டு பில்லர் அடிக்குதா ஒரு
பாருங்க மக்கள், இப்போ இந்த வீடை வந்து நாங்களே காட்டுறோம்டா. இது இப்போ இப்படி இருக்குது, பிறகு எப்படி இருக்குன்றதையும் காட்டுவோமே. அதுதான்
இதை பாருங்க, இதை என்ன காட்டுறேன், இது என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்களாம் சொல்லணும்.
இது வந்து இப்படிதான் இந்த உழவர் மேலே கொண்டு போகிறது. உதாரணத்துக்கு இது கலப்பை. கலப்பையில் கை வச்சுட்டா திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்த்தா என்ன இல்லாமல் தெரியுமோ? அதுக்காக தான் இது வந்து இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்த உடனே இது வந்து எனக்கு கண்ணில் தென்பட்டிருக்குது. யாராவது என்ன சொன்னாலும் கொண்டாலும் நாங்கள் எங்களோட முடிவை மாற்றி கொள்ளக்கூடாது. கலப்பையில் கை வச்சா திரும்பி பார்க்கக்கூடாது. இது முன்கூட்டியே கடவுளுடைய திட்டம். இதை குறித்து இந்த இடத்த குறித்து முன்கூட்டியே ஒரு திட்டத்தின்படி ஏற்பாடுகள் அமைஞ்சிருக்கு. அதுக்காக உதாரணம் தான் இந்த கலப்பை. கலப்பையில் கை வைக்கிறா திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்குற உதாரணத்துக்கு கடவுளுக்கு சித்தம் இல்லாமல் யாராவது ஏதாவது பேசுவாங்க. அப்போ அவங்களோட சத்தத்தை கேட்க முடியாது. அவரோட ஐக்கியமாக அவரோட உறவாக இருக்கிறவர்கள் சித்தமாக பேசுவார்கள். அவர்களோட சத்தத்தை கேட்கலாமே. சரி, ஓகே. இது வந்து கலப்பை. இதை வந்து நாங்கள் முன்னால் வச்சு கொள்வோம். இந்த இது இந்த கிறிஸ்துமஸ் மட்டும் இது ஒரு அடையாள சின்னமாக இருக்கட்டும். ஏனென்றால் இது ஒரு ஜெயத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. சரி, இது வந்து
ஏராசன்
வீராசனுடைய யூனிஃபார்மை கலட்டி போட்டு ஆள் வேலை செய்கிறார். ஓகே, இது வந்து இதுவும் ஒரு முன்கூட்டிய ஒரு திட்டம். இந்த தொட்டி வந்து நல்ல அழகா இருக்குதா? இது இந்த தொட்டியை கூட மேலே ஒரு முன்குறிச்ச திட்டம். ஏனென்றால் இந்த தொட்டி வந்து முன்குறிச்சு இந்த இடத்துல கிணறோடு அமைக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, கிணறும் இருக்கு. இந்த தொட்டி என்னத்துக்கு அடையாளமா இருக்குன்னா, என்னத்துக்கு அடையாளம் இருக்கு?
தாக்குறது.
இதுல வந்து நல்லா தாண்டு தாண்டு முழுகலாம், முழுகி சுத்தமாகி மறுபடி பிறக்கலாம்.
ம்
விசுவாசத்துல மறுபடி பிறக்கிறதுக்கு இந்த தொட்டியோட அடையாளமா இருக்குது. நாங்கள் தாண்டு முழுகலாம், விரும்புகிறாக்களையும் தாட்டெடுக்கலாம். அதுக்காக இந்த தொட்டிக்கு வந்து முன்கூட்டியே இதில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் பார்த்தீங்க சொன்னால் இது ஒரு கடவுளுடைய கடவுளுடைய சித்தம். தொட்டி வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. நல்ல வடிவாக ஃபுல்லாக தண்ணி அடிச்சிட்டு வடிவாக விரும்பினவர்கள் தாண்டெழும்பலாம்.
நல்ல விதவிதமான பூ மரம் எல்லாம் இருக்கு.
என்னத்தால? நீர்னால, நீர் நீர்னால தாண்டு எழுப்பலாம், விசுவாசத்தினால, நீர்னால.
எக்ஸோரா பூ இருக்குது. இதுல என்ன ஒரு நாவல் கலர் பூ பூக்குறது என்ன? இங்க இரு. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
இங்கே வாங்க, பூக்களை காட்டுறேன் நீங்க.
வடிவான பூ.
அடுத்தது
ஏனுங்க அப்படி சொல்றீங்க? வடிவான பூ எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, குள்ள குள்ளையா முந்திரிக்காய் பாக்கு மரம் இருக்கு, ஜம்பு மரம் இருக்கு.
வாங்கோ என்னங்கோ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துக்கு வந்த உடனும் அந்த உள்ளுக்கு வந்த உடனும் இதில் ஒரு செவுளனி மரம். சில நேரம்
அதாவது
ஆ அதாவது களைப்பா களைப்பா என்ன களைப்பாக தாகத்தோடு என்ன தாகத்தோடு வருகிறவர்களுக்கு தாகத்தோடு வருகிறவர்களுக்கு உடனடியாக ஒரு இளநீ குடிக்கிற கூட நல்ல ஒரு இளநீ வந்து இல்லை. இப்போ தற்காலிகமாக சும்மா நார்மலாக ஒரு அஞ்சாறு காய்ச்சி இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நீ பேசுவோம் விசுவாசத்தில். இது வந்து நீ அநேக கனிகளை கொடுக்கட்டும், நிறைய கனி கொடுக்கட்டும். என்ன களைப்பில் சரியான சோர்வில் வருகிறவர்களுக்கு இல்லை ஒரு தண்ணீரை ஆண்டு சொல்லி என்னிடத்தில் வருகிறவர்களுக்கு நான் ஜீவ தண்ணீரை கொடுக்குறேன். ஜீவ தண்ணீரையும் கொடுத்து இந்த தண்ணீரையும் வந்து குடிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, ஓகே, அங்கால பாருங்கன்னு சொன்னால் இது ஒரு தென்னம்புள்ளை, பிள்ளைக்கு அடையாளமாக இருக்குது. வீட்டில் சொல்லுவாங்க என்ன என்னென்றால் இப்போ புள்ளைய பெத்தா புள்ளைய பெத்தா புள்ளைய பெத்தா கண்ணீரும், புள்ளைய பழமொழி இல்லை, புள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை பெத்தா இளநீர் ரெண்டு.
தண்ணீரை பழமொழி
இப்போ தென்னையை மேலே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னையும் வச்சு கிடக்கு.
அதான் சொன்னேன்.
தென்னம்பிள்ளை நிற்கிது முன்னுக்கு, ரெண்டு தென்னம்பிள்ளை வாசலுக்கு நிற்கிது. இந்த இடத்துக்கு வருகிறதுக்கு வரவேற்கிறபடியாக வாசலுக்குள்ள ரெண்டு தென்னம்பிள்ளை வச்சிருக்கிறது. அது நல்ல ஒரு இணலையும் கொடுக்குது. ஆகா அழகாக இது வந்து உயர்ந்து வளரவும் இல்லை, ஒரு அழகான நிலைமையில நிற்கிது. இதில் வந்து சும்மா நார்மலாக காய் காய்ச்சிருக்குது. இதுவும் வந்து இனி நிறைய கனிகளை கொடுக்கட்டும். அநேகர் வந்து இந்த இடத்துல சில நேரங்களில் கஷ்டங்கள் துன்பங்களில் வீட்டுக்கு தேங்காது இல்லையா ஒரு நிலைமையில வந்தால் அவர்களுக்கும் என்ன அப்படியான அப்படியானவர்களுக்கு ஒன்றன் தேங்காய் கூட அவசரத்துக்கு வீட்டுக்கு சமையலுக்கு எடுத்துட்டு போகலாம் என்ன. இது ஒரு கடவுள் கூட்டம் முன் குறித்த திட்டம். சரி, இதில் ஒன்று ரெண்டு அங்காளையும் இரு அங்காளையும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு தொட்டி பக்கத்தில் ஒரு செவலணி ஒன்று நிற்குதானே, செவலணி நிற்கி.
ம்
இதில் வந்து இது இனிதான் வளர்ந்து கனி கொடுக்க போதும். இதுவும் வளர்ந்து நீ கனி கொடுக்க பாயாக. நாங்கள் கால் மிதிக்கும் தேசமெல்லாம் அது கனி உண்டாகும். கர்த்தருக்கு சொந்தமானது தான். பின்ன என்ன எல்லாம் பார்க்க போனால் எல்லாம் வந்து அது கர்த்தருக்கு சொந்தமானது. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. கர்த்தர் அதை மனுஷர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ இதுவும் வந்து நல்லா இருக்குது. இங்கால வந்து ஒரு இணல், இங்கால எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
இதெல்லாம் கிளீன் பண்ணணும்.
இணல் இருக்குது. இங்கால சும்மா வடிவுக்காக ரெண்டு பாக்கு மரங்களை வச்சிருக்கிறாங்க, வடிவாக இருக்குது. இங்கால ஜம்பு நிற்கிது. இங்கால சின்னதாக வாழை நிற்கிது. இங்காலையும் வாழை இலையெல்லாம் வச்சிருக்குது.
தென்னை நிற்குது இங்கால.
ஓ இங்காலையும் பார்த்தீங்க தென்னை, அங்கால ஒரு சின்ன தென்னை நிற்கிது.
தென்னை நாலு தென்னை.
இந்த தென்னையும் வந்து நிற்கிது. இதுவும் வந்து நல்ல கனி கொடுக்கும், பெரிய காய் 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 கட்டும்.
பெரிய காய் காய்க்கட்டும் வந்து நாங்கள் பேசுவோம், கனிகள் உண்டாகட்டும். என்ன இதுலேயும் வந்து நல்லா இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அழகுபடுத்தி எடுக்கணும். நிறைய இன்றைக்கெல்லாம்
வந்து என்ன மரம்னு சொல்லுங்க. அப்போ சொல்லுங்க, அப்போ நீங்க தான் சொல்லுங்க இந்த மரம் என்னன்னு.
அது மாமரமும் அப்போ மா மா லாவுலான் லாவுல் லாவுலா லாவல் இருக்குது.
நோ சொல்லுங்க. லாவ்
லாவில் குறித்த விளக்கம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்க.
லாவல் பழம் சாப்பிட்றேன்னு.
லாவில் ஒரு கனி கனி கொடுக்கும் ஏற்ற காலத்தில் நாங்கள் வந்தால் கனி கொடுக்கும்.
எஸ், அங்கே வாழையெல்லாம் குள்ள போட்டு நிற்கிறேன்
சரி, இங்கே இது வந்து இப்போ நிறைய இதில் வந்து ஒரு முன்னுக்கு ஒரு தகர கொட்டில் மேலே இருந்தால் அது எல்லாத்தையும் நாங்கள் அகற்றி இருக்கிறோம். இந்த தகரத்தை எல்லாம் அந்த கூடுதலாக வந்து தகரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஓ எல்லாத்தையும் வந்து தகரத்தை ஏற்றி விட்டால் இந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கும்.
வாங்குறதோ அப்படியே நாங்கள்
பார்ப்போம்.
அப்படியே அங்கே விறகுகள் எல்லாம் வந்து எடுத்து பயன்படுத்தலாம்.
அவையில கூட்டி கொண்டு ஓ அவையில கூட்டி கொண்டு ஓ இதெல்லாத்தையும் எரிச்சு விடுவோம் போல இருந்தது.
ஆ நல்ல பாலியல் எல்லாம் கிடக்கு. என்ன எரிக்கக்கூடாது, என்ன பழக்கம் இந்த பாலியலை தான்.
ஏ எதே பாலையில நாங்கள் கொண்டு அப்படியே
பார்த்தீங்களா இவர் என்ன சொல்றாரு? நான் பக்கத்து வீட்டுல எல்லாம் கூப்பிட்டு வாங்கி இருக்கிறேன்.
அதில் அங்கே இப்போ எல்லாம் நாங்கள் இப்போ எல்லாம் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணணும்.
அப்ப இனி வந்து நீங்க சவுக்கமுறை வாங்கி தருவீங்களே எனக்கு.
இந்த இடத்த இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணணும்.
பாலியல எரிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. என்ன
இதை வந்து இவ்வளோ வந்து காய விட்டு கிடக்க எரிக்கணும். எரிச்சா தான் கொஞ்சம் நல்லா கஞ்சல் குப்பையெல்லாம் போட்டு கொளுத்துவோமே.
நல்ல விறகுகளும் கிடக்கு, நல்ல விறகுகள்.
ம்
ம் ஓகே.
பக்கம் மரம் இதுக்கு தான் வச்சு கிடக்கேன். இப்படி சில பேர் வந்து பார்க்க பெரிய மாதிரி இருப்பினோம்.
ம்
இந்த ஆள் என்ன ஒரு வண்ணம் வண்ணமாக அழகாக பார்க்க உரிச்சு உரிச்சு பேக்கில் வைக்கிறார்.
எங்க அந்த சுத்தியல்
ஏன் இப்போ ஒரு பாக்கு என்ன விலை வரும்? ஒரு முழு பாக்கு சீவல் இல்லை கிட்டத்தட்ட எவ்வளோ வரும் ஒரு பாக்கு? ஒரு பத்து ரூபா வருமே. முந்தியெல்லாம் எவ்வளோ வித்த பாக்கு முந்தி ஸ்டார்ட்ல எல்லாம்?
ரெண்டு ரூபா
அப்போ என்ன இப்போ பாக்கே ஒரு பத்து ரூபாய்க்கு வந்துட்டு. பாக்கில் உள்ள நன்மை ஏதாவது சொல்லுங்க அம்ஜரசன். பாக்கிட்ட ஆட கடை நன்மையே கேன்சர் வருமாம்.
கேன்சர் வருமா?
அந்த முகத்தை காட்டிலே இப்போ ஆள் வந்து யூனிஃபார்மில் நிற்கிறார்.
யார் வேலைக்கு யூனிஃபார்த்தோட நிற்கிறேன்.
ம் இப்போ பார்க்க பாருங்க உரித்தெடுக்கிறார் ஆள். பார்க்கல அப்போ நன்மைகள் இல்லை.
சரி வா. குப்பையா இருந்தா பொருளை
முதல் வந்து இதுக்குள்ள நாங்கள் வரைக்கு எடுத்துருக்கணும். இதுக்கு வரைக்குள்ள என்ன அன்றைக்கு அப்பா வந்து பார்த்துட்டு ஆள் ஆள் வந்து பார்த்துட்டு என்ன செய்யண்டா, சே இதுக்கு வரையிலாடான்ட்டு அவள் ஓடிட்டு அவ்வளவு வந்து வரவே முடியாமல் ஒரு இருளாக கிடந்து. இப்போ அப்படி இரு டைம் டைம் இருந்து அப்போ நான் பார்த்தேன் இந்த இருளுக்கு அப்போ இருட்டுக்கு நிலைமையை கொடுக்குற காரியத்தை இதை விட்டு அகற்றணும். வந்த உடனே சில சில எல்லாம் மறைவாக கிடக்கிற ஓலை எல்லாத்தையும் வெட்டி கொண்ட பின்னுக்கு போட்டாச்சு.
இன்னும் வெட்டணும்.
அதெல்லாம் ஓ இன்னும் கொஞ்சம் கிடக்கு மறைச்சி பிடிச்சோண்டு இப்போ கொஞ்சம் அது ஒரு நல்லா இருக்கு இருக்கட்டும். அப்போ இதுவும் வந்து தகரங்கள் எல்லாம் முன்னுக்கெல்லாம் கரல் பிடிச்ச தகரங்கள் எல்லாம் கிடந்து இதண்ணி கொண்டு வந்து ஓ அப்போ இங்கே ரத்தம் உண்டு வெட்டி போட்டு தகரம் அதை உடனே காஞ்சிட்டு உடனடியாக என்ன சொன்னேன், எஸ் ரத்தம் ஜெயம் எஸ் ரத்தம் ரெண்டு சொன்ன இல்லை உடனடியாக உடனடியாக காஞ்சி போட்டு
இன்னும் கொண்டு போகணும். காயம் வந்துட்டு பிள்ளைக்கு. பாபு ரத்தம் காஞ்சி ஓட்டு காயில
எல்லாம் காஞ்சி போட்டு உடனடியாக எல்லாம் காஞ்சி.
நல்ல மெரூங்கள ரத்தம்
ம் ஓகே இப்போ எல்லாம் காஞ்சிட்டு ஆளுங்க ஆளை காணலே
எங்க ஆளை காணையில
ஆ இப்போ தான் இதுக்கு வேற கொஞ்சம் நல்லா கிடக்கு, மாசு இல்லாமல். முதல் மாசோட வேற கொஞ்சம் மேய்க்கிறது.
என்னோட கழுவுறோம்.
ம் எல்லாம் வந்து நீ கோஸ் பேப்பர்லாம் அடித்து மோட்டரெல்லாம் கொண்டு வந்து போட்டு அடித்து தண்ணி செய்வோம்.
ம் அது நாடியாது
ம் இப்போ ஓகே, நீட்டாக இருக்குது.
பெயிண்ட் அடிக்கும்.
ஆ இது நல்லா கழுவணும், நல்லா கழுவி போட்டு ஒரு பில்லர் ஒன்று கொடுத்து விடா, வெள்ளையாக இருக்குது பளிச்சன்
இங்கே காட்டுறாங்க ஒரு முன் பக்கம் மட்டும் ரெண்டு மூணு பேர் ரெண்டு நாளை பிடிச்சு கொண்டு வந்து மழை பெய்துட்டு விட்டோன்னே காஞ்சி தண்ணி இதெல்லாம் நெல்லி விதைச்சு கிடக்கு.
இஞ்சால. ம் ஓ ஆனால் இங்கெல்லாம் பரவாயில்ல, அளவாக இருக்கேன்.
ஆ
மழை தண்ணி பரவாயில்ல, அளவாக இருக்கு.
பூத்து குலுங்குதுங்க.
குலுங்குது, பூத்து குலுங்குதோ. இந்த தை மாதம் வர போடு அறுவடை முளத்து சில இடங்கள்லாம் வெட்டுவாங்க.
ஆ
அங்கால எல்லாம் கொஞ்சம் வெட்ட முடியாத தண்ணியை கூடிட்டுது.
இதுல தண்ணி எல்லாம்
ஆனால் இது கொஞ்சம் கணக்காக இருக்குது, தண்ணி பரவாயில்ல வத்திரும்.
இஞ்சால பக்கம் கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கிறது. இஞ்சால பக்கம் நல்லா இருக்கு. நாங்கள் இந்தியாவை விட்டுட்டு வந்தாங்க.
ம் என்ன விளையாட்டு கூட்டிட்டாக்கள்
ஆட்டது ஆமா இஞ்சி
அடிக்காட்டுல
பைக்ல சுத்துறேன் ரெண்டு பேரும்.
அவளுக்கு பேய் பிடிச்சிருவேன்.
ஒவ்வொரு ஆக்ஷனையும் பாத்தீங்களா?
அப்படி முடிச்சுக்கோங்க. கரெக்டாக நான் காணும் தான் நிமிஷம் முடிச்சுக்கோங்க.
ஆ ஒவ்வொரு ஆக்ஷனையும் பாருங்க. இங்க எந்த புள்ள ஆக்ஷனை பாருங்க.
ஆக்ஷன் கடமை ஆக்ஷன் ஆக்ஷன்
ஆடி இது ஆடிக்காடு, வேற ஒரு டான்ஸ் ஆடிக்காடு.
இது என்ன ஆட்டங்க?
நீ லிதி ஆடு, லிதி நீ ஆடி, நீ ஆடிக்காடு, நீ ஆடிக்காடு, நீ ஆடிக்காடு.
நே ஆடுங்க, நே ஆடு. பாட்டு போட்டதான் ஆடலாம். நாங்கள் வந்து இப்ப லிதியாவை நேஹாட விட்டுட்டு தான் போனாங்களே. லிதியாவை எங்க போனாங்க லிதியா? அம்மா அப்பா தெரியாது.
சரியா? எங்க நீங்க
நாங்கள் வேலை செய்துட்டு வரோம். கை இந்த ஊத்து
எங்க போய்
ஒரு இடத்துக்கு போனாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதோட வீடியோ முடித்து கொள்ள போறோம். சொன்னா நிறைய வேலை இருக்கு. என்ன நேயா குட்டி?
நீ பாட்டு
ஆ பாட்டு படியுங்க, பாட்டு படியுங்க,
நீ பாட்டு படிச்சு காட்டு.
பாட்டு படியுங்க. ஓ சுற்றி கொட்டுறா தண்டி இதை. இதோட நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன இருட்டுப்பட்டுட்டு.
பாடுறேனே. ஆ பாடு பாடுங்க.
ஆ பாடுங்க. ம் சரி. ஆ பாடுமா தங்கச்சி, தங்கச்சி பாடட்டுமா? தங்கச்சி ஆ பாடுங்க, பாடுங்க. ம் சரி பாடுங்க, பாடுங்க, பாடுங்க. ஆ பாடுங்க, பாடுங்க. ஆ ஊ படிக்க புட்டுதா, புட்டுதா.
என்ன குடு படி.
ம் சரி. ஆ தான் படிக்க போகிறாமா.
ஊத்து தண்ணியில.
சரியா சரியா. ஆ ரைட்.
ம்.
சரி சிரிக்கல.
அவ்வளோ முடியும் முடியாம நேரம் போதா.
சரி வீடியோ முடிப்போம்மா. இவைக்கு பாடி காட்டாத, நீ விட்ட பாடு தண்ணி இருந்து. சரி பிள்ளை வீடியோ முடிச்சு விட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உண்மைக்குமே வந்து நாங்கள் கிறிஸ்மஸ் நிறைய வேலைப்பாடுகள் போயிட்டு இருக்கானே எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு.
தனி கண்டு
இன்னும் இருக்கு நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம். அப்ப நேகுட்டி வீடியோ முடிப்போமே. பாய் சொல்லுங்க. பாய்
A B C D D F G A.
கிழமை அடுத்த கிழமை காத்திருக்கோம்னு சொல்லுங்க. பாய். இதை பாய் சொல்லுங்க.
Bye bye bye.